ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இந்த மாதம் வந்து மாசி மாதம் வந்து ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. இன்றைக்கி வந்து எட்டு தேதி ஆயிடுச்சு, வெள்ளிக்கிழமை. இன்னையிலேருந்து தான் வந்து கொடியேற்றம் நடைபெறும். அன்றிலிருந்து ந நாளைக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் வந்து பத்து மணிக்கு மயான கொள்ள விடுவோம். சிறப்பாக பார்க்கலாம். நீங்கள் வந்து தினசரி வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன பதிவுகள் வரணுமோ வந்துட்டு இருக்கலாம். இன்னையிலேருந்து நீங்கள் வந்து தீ மிதிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி மாலைக்கு போட்டாவே போதும். இன்னையிலேருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அப்படி கணக்கு பண்ணால் அஞ்சு நாள் கணக்கு வருது. அஞ்சு நாள் விரதம் இருந்தால் போதும். ஏன்னா மேக்சிமம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விரதத்தை கடைபிடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா அம்மனுடைய மனதில் தியானத்தோடு இருப்போம். இந்த பிரச்சனை இருக்குமா, அதனால தான் நான் மாலை போட்டிருக்குமான்னு சொல்லிட்டு இங்கே வர்றவங்க வந்து இங்கே வந்து காப்பு கட்டிக்கலாம். இங்கே வர முடியாதவங்க வந்து அங்கேயே கோயிலில் கட்டிக்கலாம். அது மருவத்தூர் ஓம் சக்தி மாலை போட்டு வந்து அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அதை தனியாக தான் வச்சுருப்பீங்க, அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் இங்கே வந்து காப்பு கட்டுறவங்க காப்பு கட்டிகிட்டு இருக்காங்க. இல்லை என்னால் வர முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க அங்கேயே காப்பு கட்டிக்கலாம். அதான் நான் கொடுத்துட்ருக்கேன். மலையனூர் சென்று வந்தால் மாற்றங்கள் வரும், திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்க வரும் அப்படின்றது உண்மை. நீங்கள் வந்து வராதவங்க இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தரும். அதை நான் கொடுத்துட்ருக்கேன், பாருங்கள்.
என் பேர் மோகன் பூசாரி. எனக்கு வந்து இரநூறு வருஷம் சென்று தான் இந்த கர்வம் வந்திருக்கு. எங்கள் தாத்தா எடுத்திருக்காரு, எங்கள் அப்பா கூட எடுக்கலை. அடுத்தது என் பேரன் தான் எடுக்க போகிறான்.
ஒன்று
பேரனுக்கு பேரன் கூட எடுப்பான். ஆனால் இரநூறு வருஷம் சென்று தான் என் குடும்பத்துக்கு வரும்.
இன்னும் ஒரு இரநூறு வருஷம் ஆகும்.
ம் சத்திகாரம் ம் இரநூறு வருஷம் ஆகும்.
உன்னோட உங்கள் குடும்பத்துக்கு வர்றதுக்கு சக்திகரை மறுபடியும் எடுக்கணும்னா இரநூறு வருஷத்துக்கு அப்புறம். உங்கள் தாத்தா வந்து எடுத்திருந்தார். உங்கள் தாத்தாவுடைய பேர்,
ஆமாம், நான் பேரன் எடுத்திருக்கேன், எங்கள் அப்பா கூட எடுக்கலை.
அவங்க தாத்தா பேர் தாத்தா பேர் வந்து என்ன?
ம் துரைசாமி பூசாரி, தலைமை பூசாரி.
துரைசாமி பூசாரி. அவர் வந்து எடுத்தார்.
ம் எங்கள் அப்பாவுக்கு வரல, எனக்கு வந்திருக்கு.
அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு வரல, அது உங்க உங்களுக்கு வந்திருக்கு. இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்திருக்கு.
ம் அதேமாதிரி என் பேரனுக்கு வரும் வரும் என் குடும்பத்துக்கு வரும்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரனுக்கு இரநூறு வருஷம் கழிச்சு தான் எடுக்க முடியும். அந்த அம்மாவுடைய அருள் வந்து சக்தி கரகம் வந்து எடுக்கிறதுக்கு உங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்கு.
ஆமாம், சத்திகாரம். ஆமாம், இதேமாதிரி அதேமாதிரி நீங்கள் இந்த சக்தி கரகத்தில் வந்து வெள்ளிக்கிழமை கலந்துக்கினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை
சிவன் ராத்திரி அன்றைக்கி எட்டு பத்து மணிக்கு காப்பு கட்டி, ஒம்பது மணிக்கு காப்பு கட்டி பத்து மணிக்கு சக்தி கரகம் ஊருக்கு வரும்.
அதில் எல்லோரும் பக்தர்களும் கலந்துங்க.
எல்லோரும் பக்தர்களும் வந்து கலந்துனா நல்ல புண்ணியம்.
இரவு ஃபுல்லாக வந்து ஆடிக்கிட்டே வருவோம்.
ஆமாம் ஆமாம்
இந்த சக்தி கரகம் தூக்கி ஆடிக்கிட்டு கோயிலுக்கு வருவீங்க.
ஆமாம்.
சனிக்கிழமை காலையில் வந்து பத்து மணிக்கு வந்து மயான கொள்ள வருவீங்க.
ம் ம மத்தியானம் கொல்ல விடுவாங்க. ம் சிறப்பாக இருக்கும்.
அது சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் எல்லாரும் பக்தர்களும் கலந்து கொள்ளுங்கள்.
ஆமாம், அம்மனுடைய ஆசை கண்டிப்பாக கிடைக்கும், தப்பு கிடையாது.
அம்மனுடைய ஆசை அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
பேர் வடிவேலு.
உங்கள் பேர்? ஆ
இப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு அப்புறம், எங்கள் பெரியப்பாவுக்கு அப்புறம் மன்னார் காப்பு கட்டிக்கிறேன்.
ஆ ஆ
இதோட அடுத்த ஏழுக்கு தான் நமக்கு எங்களுக்கு கரகம் வரும். ஏழு வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு கரகம் வரும்.
உங்கள் குடும்பத்தில் முன்னாடி எடுத்தது எ- எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க?
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்துக்கு வந்தது. இப்போ தான் வந்து மன்னார் கப்பு கட்டியிருக்கீங்க.
கட்டிருக்கீங்க.
அடுத்த இதுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஒன்று ஏழு வருஷம் கழிச்சு உங்கள் குடும்பத்தாரர் எடுக்கிற மாதிரி வரும்.
ஏழு வருஷம் கழிச்சு கர கரகம் வரும்.
Okay okay okay. ஆ சொல்லுங்கள். அப்படியே வெள்ளிக்கிழமை இரவு வந்து எல்லாரும் கரகத்துக்கு வந்து கலந்துங்க.
வெள்ளிக்கிழமை இரவு வந்து கரகம் கட்டிப்பாருங்க. இது கரகம்
கரகம் காப்பு கட்டுறதும் வந்து
சிவராத்திரி அன்று
காப்பு கட்டுறது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காப்பு கட்டுவீங்க.
வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து காப்பு கட்டிடுவீங்க. காப்பு கட்டிட்டு அன்றைக்கே வந்து சக்தி கரகம் எடுப்பீங்க.
சனிக்கிழமை.
அது சிறப்பாக இருக்கும்.
சக்தி கரகம் எடுக்கணும், சிறப்பாக இருக்கும்.
எல்லா பக்தர்களும் வந்து கலந்துக்கிட்டு அந்த அம்மனுடைய அருளை அருளை பெற எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
எல்லோரும் பக்தர்கள் வந்து கத் கலந்துக்கணும். அம்மனோட அருள் கலந்துக்கணும்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம் பரமேஸ்வரி ஆலய பூசாரிகள் மூன்றாம் முறை பூசாரி கே ராஜகோபால்.
ஆ ஆ
எங்களுக்கு வந்து அந்த பூர்வீக கரம் வந்து அறுபது வருஷத்துக்கு அறுபது அறு அறுபத்தி மூணு வருஷத்துக்கு ஒரு கரம்.
ஆ
ஆனால் ஒம்பதில் ஒரு பாகம் எங்களுக்கு கோவிலில் பாகம் உண்டு.
ஆ ஆ
அறுபத்தி மூணு வருஷத்துக்கு ஒரு ஒரு கரம் வரும்.
ஆ
மூணு இருபத்தொரு வருஷத்துக்கு ஒரு கரம் வரும்.
சரிங்க
இதில் எங்களுக்கு சொந்த கரம் வந்து அறுபத்தி மூணு வருஷம் ஆகும்.
சரிங்க.
எங்கள் அப்பா எடுத்தார், அதுக்கு பிறகு எங்கள் அண்ணன் பிள்ளை எடுத்துட்டாப்புல.
ஆ ஆ
இதுக்கு பிறகு வந்து அந்த மூணு நாங்கள் மூணு குடும்பம், மூணு தலை தலை குடும்பம் மூணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதில் வந்து பெரிய குடும்பம், தஸ்தாம்பூச்சி குடும்பம், அடுத்தது இது எங்களுது, அடுத்தது ப பரமசிவ குடும்பம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அப்படி எங்களுக்கு மூணு கொத்து, பூர்வீக கொத்து மூணு கொத்து. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு அறுபத்தி மூணு வருஷத்துக்கு ஒரு கரம் வரும்.
ஆ அந்த அறுபத்தி மூணு வருஷத்தில் உங்கள் அந்த மூணு பேர் அந்த இதுக்கு வரணும்.
ஆம் ஆமாம், ஒம்பதில் ஒரு பாகம்னும் போது அறுபத்தி மூணு வருஷம் ஆகிடும் கணக்கு.
அப்போது அப் அப்போ உங்கள் குடும்பத்துக்கு வரணும்னா எவ்வளோ நாள் ஆகும்?
அறுபத்தி மூணு வருஷம்,
அறுபத்தி மூணு இல்லை, அதாவது என்னென்னா மூணு பெரிய அப்போ அறுபத்தி மூணு வருஷம் கழிச்சு ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு வரும்.
மூணு இருபத்தொன்று, அதான் ஒம்பது ஒம்பது வருஷம் ஒம்பதில் ஒரு பாகம்னும் போது மூணு இருபத்தொன்று, இருபது வருஷத்துக்கு ஒரு கர்வம், இருபத்தி வருஷத்துக்கு ஒரு கர்வம் அப்படின்னும் போது அறுபத்தி மூணு வருஷத்துக்கு பூர்வீக கர்வம், சொந்த கர்வம் ஒரு ஒரு தலைமுறைக்கு மட்டும் வரும் எங்களுக்கு.
சரி சரி சரி. ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ வந்து ஆனால் உங்கள் பையன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்தது.
பேரன் பேரன் எடுக்கும்.
ஆ பேரன் தான் எடுக்க முடியும், பையன் எடுக்க முடியாது.
ஆமாம், அப்பா எடுத்துட்டார்ல,
பையன் அப்பா எடுத்திருக்காரு, அதனால் உங்களுக்கு வராது. அதுக்கடுத்தது பையனுக்கு வராது, பேரனுக்கு வரும்.
அண்ணன் பிள்ளை எடுத்துட்டாப்புல, அடுத்தது பேரன் எடுத்தா வரும்.
அடுத்தது உங்களுக்கு குடும்பத்துக்கு வரதுனா பேரனுக்கு தான் வரும்.
பேரன் சொந்தம் பேரன் தான் வரும். ஆனால் இருபத்தொரு வருஷத்துக்கு ஒரு கர்வம் வரும் எங்களுக்கு.
ஓகே ஓகே. ஆ Okay okay. ஆ வெள்ளிக்கிழமை சக்தி கரகத்துக்கு, வெள்ளிக்கிழமை சக்தி கரகத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆ ஆமாம், வெள்ளிக்கிழமை வந்து மகா சிவராத்திரி, மாசி மாதம் இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் மகா சிவராத்திரி கொடியேற்றம்.
வெள்ளிக்கிழமை ஆ அன்றைக்கி கொடியேற்றம் நடக்கிறோம். ஆ
மறுநாள் சனிக்கிழமை மயான கொள்ளை.
மயனக்குள்ள விடுவோம், எல்லோரும் வந்துடுங்க.
எல்லாரும் கும்பலாக இந்த அம்மன் அருள் பெறறதுக்கு எல்லாரும் கும்பலாக வாங்க, உங்களை வரவேற்கிறேன்.
அம்மன் மலையனூர் வந்தால்
மேல்மலையனூர் அங்காளம்ம பூசாரி வரவேற்கிறோம். எல்லாம் கும்பலாக குடும்பத்தோடு அனைவரும் சொந்த பந்தம் எல்லாம் கும்பலாக வாங்க. அங்கே அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்து தன்னுடைய அருளை பெறுங்கன்று வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கிறேன்.
வணக்கம்.
மலையனூர் வந்தால் மாற்றம் வரும், திருப்பதி வந்தால் திருப்பம் வரும், மாற்றம் வரும்.
மலையனூர் வந்தால் அவன் ஈஸ்வரனுடைய பிரம்மத்தை நீங்கிறதுனால நம்மளை பிடிச்சி புனி நீங்கும்.
ஆ ஆமாம்.
இது ருத்ரபூமி.
அதனால் ஆ ஆ ஆ ஆ
மேல்மலையனூர் என்பது இது ருத்ரபூமி. திருவண்ணாமலை மலை நேழு மலையனூரில் விழுது.
ஆ ஆ
இதான் ருத்ரபூமி, பூந்தோட்டத்தில் விழுது. அதனால் ஈஸ்வரனுடைய பிரம்மத்தை நீங்கிறதுனால நம்மளை பிடிச்சி புனி நீங்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா அருள் கொடுக்குறாங்க, எந்த வித மாற்றமும் இல்லை. நீங்கள் அருள் அருள் பெறணும்னா கும்பலாக வாங்க. அம்மா மேல்மலையனூர் மண்ணுக்கு வந்து போங்க.
ஆமாம், அதான். இந்த திருவிழாவில் கலந்துங்க.
திருவிழாவுக்கு வாங்க, அனைவரும் வாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ. ம்.
நான் மலையனூர் அங்காளம்மன் கோயில் பூசாரி. இந்த கரகமானது சக்தி கரகமானது ஒரு ஒரு தலைமுறைக்கும் நாலு விதமாக பிரிப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த நாலு கொத்து நாலு பூசாரிங்க.
ஆ.
இதனால் நாலு கொத்துக்கும் இருபத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ஒரு குடும்பத்துக்கு ஒரு கரகம் வரும்.
ஆ.
அப்படின்னு பார்க்க போனால் ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அண்ணன் தம்பி பிரகாரம் வந்து இந்த கரகமானது வரும்.
ஆ. ஆ. ஆ.
கரகம் வரும்போது பெரியவர் எடுக்கும்போது வந்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் வரும்போது நாலாவது ஆளாக எடுக்கும்போது இது இரநூத்தி நாற்பது வருஷத்துக்கு பொறுத்து தான் கரகமே வரும்.
ஆ. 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 ஆ.
இது வந்து தொடர்ச்சியாக வந்துன்னே இருக்கும்.
ஆ.
அவங்கவுங்க தலைமுறையாக தலைமுறையாக வந்து யாருக்கு அம்மாவோட அருள் இருக்கோ அவங்க தான் கரகம் எடுக்க முடியும்.
அவங்க ஆ.
இது வந்து எல்லாருக்கும் சாத்தியமானது. இதை ஒரு சிலருக்கு கரகமே வராது.
ஒரு ஒரு சில ஒரு சிலருக்கு கரகமே வராது அந்த குடும்பத்துக்கு.
அவங்களுக்கு தலைமுறை அப்படி தான்.
ஏன்னா
யாருக்கு அம்மா பாத்தியப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கரகம் வரும்.
அவங்க மேலே மட்டும்தான் அம்மா வந்து உட்காந்து சக்தி கரகம் எடுக்க முடியும்.
அம்மா வரும். மற்றவங்க சொல்லுவாங்க எடுக்க வாய்ப்பு கிடைக்கும்.
ஆ, ஓகே. வெள்ளிக்கிழமை சக்தி கரகம் நடக்க போகுது.
வெள்ளிக்கிழமை சக்திகரம் வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை எட்டாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு காப்பு கட்டி ஒரு கொடி கட்டி எல்லாம் முடித்து ஒம்பது மணிக்கு அக்னி கோலத்தில் பத்து பதினோரு மணிக்காக போய் கரகத்தை ஜோடிச்சுட்டு வந்து ஊர் பூரா சுற்றி வந்து அம்மாவை இறக்குவாங்க.
அதில் வந்து கலந்துங்க. கொடி கட்டி கொடி
ம மறுநாள் மயான கொள்ளை நடக்கும். காலையில் பத்து மணிக்கு மணி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு மயான கொள்ளை நடக்கும்.
ஆ, காலையில் பத்து மணிக்கு, சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு மயான கொள்ளை விடுவீங்க. அதில் எல்லாருமே கலந்துங்க, பக்தர்கள் அனைவரும் கலந்துங்க.
எல்லாருமே கலந்துக்குவாங்க. அதான் பண்ணுவோம்.
அம்மன் அருளை பெறுங்க.
அம்மன் அருள் பெறுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என் பேர் சி தர்மலிங்கம், மேல்மலையனூர் பூசாலை என்றாக இருக்கிறேன்.
ஆ, சரி.
சின்ன எங்கள் அப்பா காலத்துலேருந்து சத்தியகிரகம் வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை வரதுனால அந்த வாய்ப்பு எங்களுக்கு பயன்படுத்திக்க முடியல.
உங்கள் குடும்பத்துக்கு வரல, உங்கள் தாத்தா தாத்தா எடுக்கலை, அப்பாவுக்கும் வரல.
என் குடும்பத்துக்கு வரல, தாத்தா காலத்தை வரல, என் அப்பா காலத்துக்கு வரல. இந்த ஆண்டு வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்திருக்கு.
ஆ,
அடுத்த வாட்டி எனக்கு ஒன்றுன்னா இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு ஏழு மூணு ஏழு ஆகும் சத்தியகிரகத்துக்கு.
இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு வரும், நீங்கள் எடுக்க முடியும் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா.
ரெண்டு மூணு ஏழு கிடைக்கும், சத்தி எடுக்க முடியும்.
ஆ
மீண்டும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும், அம்மாவோட அருள் பெற அடையணும். வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கரகம் ஜோடித்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து காலையில் ஆறு மணிக்கு அம்மாவோட அருள் வீட்டில் ஆலயத்தில் வந்து இறங்கும்.
ஆ, நைட்டு வந்து ஆ
இறங்கின பிறகு மீண்டும் சனிக்கிழமை வந்து காலை பத்தரை மணிக்கு மயான கொலை அற விடுங்க, சிறப்பாக இருக்கும்.
காலையில் மயான கொள்ளை விடுவீங்க. மயான கொள்ளை உள்ள விடுவீங்க, நல்லா சிறப்பாக இருக்கும். அதில் வந்து எல்லாருமே பக்தர்களும்
பக்தர்களும் சிறப்பாக வந்து ஆலயத்தில் வந்து சிறப்பாக கண்டுகணித்து இந்த மேல்மலையனூர் அருள் பெறுக நல்லபடியாக வாழ்த்துகிறோம்.
அம்மன் அருள். அந்த பதிமூணு நாளும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதனால் எந்த திருவிழாவில் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம்.
பதிமூணு நாள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பாருங்கள். திருவிழாவை வந்து சிறப்பாக வந்து வந்து கலந்துங்க. அதை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓகே.
இது தொடர்ந்து நம்ம.
இதுதான் வந்து கொடிமரம்னு சொல்லுவாங்க. இந்த கொடிமரத்தில் தான் வந்து வந்து கொடியேற்றம் நடைபெறும். இன்றைக்கி வந்து சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு வந்து கொடியேற்றம் நடைபெறும். இரவு நேரத்தில் தான் கொடியேற்றுவோம். ஏன்னா அதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது எந்த இடத்துல கொடியேற்றணுன்றது. அதான் காமிச்சிட்ருக்கேன். இந்த கொடிமரம்ங்கிறது இதுதான். இது கோயிலுக்கு வெளியே இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே சுற்றி கோயிலை காமிச்சிட்ருக்கேன். இன்றைய முதல் நாள் திருவிழா, வெள்ளிக்கிழமை முதல் நாள் திருவிழா, கொடியேற்றம் நடைபெறும். இந்த இடத்துல வந்து சாயந்தரம் எட்டு மணிக்கு மேலே வந்து கொடியேற்றம் பண்ணுவோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ச்சியாக பதிவுகள் பார்த்துக்கிட்டே வாங்க. இது தேர் பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாசி மாதம் வந்து தேர் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வந்து மூணு மணிக்கெலாம் தேர் வடம் பிடிச்சி இழுத்துட்டு வருவோம். அதான் தேர் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து முதல் நாள் திருவிழா, வெள்ளிக்கிழமை முதல் நாள் வந்து காப்பு கட்டி பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் நடைபெறும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து சக்தி கரகம் ஆடிட்டு வருவாங்க. இந்த மாசி மாதத்தில் வந்து சக்தி கரகம் எடுத்துகிட்டு வருவோம். காலையில் வந்து சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு வந்து மயான கொள்ளை விடுவோம். பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் தீமிதி திருவிழா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து விழா செவ்வாய்க்கிழமை வந்து தீமிதி திருவிழா நடைபெறும். தொடர்ச்சியான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. அப்போ தான் தேர் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஏன்னா அந்த மாசி மாதத்தில் தான் வந்து சிவனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் நடைபெறுகிறது. இன்றைய இன்றைய நைட்டு தான் வந்து அவர் வந்து சக்தி கிரகமாக வந்து காலையில் வந்து விடுதலை ஆகிறார். அதான் மயான கொள்ளை விடும்போது அவர் வந்து லிங்கமாக மாறுறாரு. அதை நீங்கள் பார்க்கலாம். மயான கொள்ளை வந்து சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு நடைபெறும். நைட்டு வந்து அம்மா வந்து சக்தி கிரகமாக வருவாங்க. அதை நான் ஷூட் பண்ணி போடுறேன், எப்படி சக்தி கிரகத்தில் எடுத்துகிட்டு வரேன்னு. நைட் பன்னெண்டு மணிக்கு சக்தி கிரகம் அக்னிகூடத்துலேருந்து ஆரம்பித்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆடிட்டு வருவாங்க. ஊர்வலமாக வருவாங்க. கோயிலுக்கு வர்றதுக்கு காலையில் ஆறு மணி ஆகிடும். சக்தி கிரகத்தில் வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். நாளைக்கு சனிக்கிழமை வந்து காலையில் பத்து மணிக்கு வந்து மயான கொள்ளை விடுவோம். ஏன்னா ஒரு சில கோயிலெலாம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைன்றதால ஞாயிற்றுக்கிழமை விடுவாங்க. மலையனூரில் வந்து ஐதீகப்படி விடுறதால வந்து சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு மயான கொள்ளை விடுவோம். இப்போ தேர் வேலை நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், தொடர்ச்சியாக பதிவுகள் கொடுத்துட்டு வர பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து பூசாரிகள் ஆச்சாரிகள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த தேர் பணியை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அவர் நடுவில் நிற்கிறவர் தான் ஆச்சாரி வந்து அவர் மூலியமாக வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேரை வச்சு கொண்டு இந்த தேர் வேலையை சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. அவங்க அப்பா இதுக்கு முன்னாடி நடத்தியிருந்தார். இப்போ வந்து அவருடைய மகன் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அவரை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் அவருடைய.
தேர் வேலை செய்கிறவர் வந்து இது கிருஷ்ணன் ஆச்சாரி. அவருடைய வகைராக்கள் தான் செஞ்சுட்டு வராங்க. அவருடைய தாத்தா காலத்தில் அவர் செஞ்சுட்டு வந்தார். அவர்கிட்டயே வந்து தொழிலை கற்றுக்கிட்டதால அவருடைய தொழில் வந்து அவருடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்து அவருடைய மகனானது அவருடைய பரம்பரை வம்சம் அவங்களுடையும் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு பேர் ஆச்சாரிகளை கூட வச்சிருக்கார். மேற்கொண்டு பூசாரிகள் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து நாற்பது பேர் சேர்ந்து அந்த தேர் வேலையானது இருபது நாள் தொடர்ச்சியாக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
இந்த தேர் வேலைலாம் நடந்துகிட்ருக்கு, அதான் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இருபது நாளாக அந்த தேர் வேலையை வந்து நடத்திட்டு வருவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கொண்டு இந்த தேர் வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வருகின்ற வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பதினாலு மூணு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை வந்து தேர் தேர் வேலை வந்து தேர் வந்து அன்றைக்கி வடம் பிடிப்பாங்க. அன்றைக்கி வந்து கலந்துக்கலாம். ஆச்சாரிகள் வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. அதான் நீங்கள் காமிச்சிட்ருக்கேன், அதான் பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் வருவாங்க. ஏன்னா இப்போ ஒரு காலையிலே வந்து எடுத்தேன், வருவாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கொண்டு இந்த வேலைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீமிதி திருவிழாவுக்கு மாலை போடுறவங்க இன்றைக்கி காப்பு கட்டிட்டு இன்றைக்கி முதல் நாள் திருவிழானத்தால் இன்னையிலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் வரும் கணக்கு வந்து. அதனால் வந்து மாலை போடுறவங்க நெருப்பு மெரிக்கிறவங்களாம் இன்றைக்கே காப்பு கட்டிடலாம். காப்பு கட்டிக்கிட்டு அங்கேருந்து அந்த கோயில்லையே வந்து காப்பு கட்டிக்கலாம். இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காப்பு கட்டிட்டு போகிறாங்க. நீங்கள் அந்தந்த கோயில்லேயே வந்து காப்பு கட்டிக்கலாம். ஏற்கனவே வந்து சக்தி மாலை போட்டிருந்தால் அந்த மாலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த புடவைகள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக புடவைகள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. மாலை போடுறவங்க இங்கே வந்து நெருப்பு மெரிக்கிறதுக்காக இங்கே வந்து காப்பு கட்டிட்டு நெருப்பு மெரிக்கிறதுக்காக மாலை போட்டுட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை வந்து பன்னிரெண்டு மூணு ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை வந்து தீமிதி திருவிழா நடைபெறும். அது வந்து பார்த்திங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து மாலை போடுறவங்க வந்து அந்தந்த ஊர்லேயும் வந்து காப்பு கட்டிக்கலாம். இங்கே வரணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் நான் கொடுத்துட்ருக்கேன். இதான் மாலை போட்டு இன்றைக்கி வந்து முதல் நாள் திருவிழான்றதுக்காக மா மாலை போட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க நெருப்பு மெரிக்கிறதுக்காக. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மலையனூர் கோயிலுக்கே போயிட்டு வந்து காப்பு கட்டிக்கிட்டு வரலான்றதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னையிலேருந்து கணக்கு பண்ணால் வெளியிலேருந்து கணக்கு பண்ணால் செவ்வாய்க்கிழமை வந்து அஞ்சு நாள் கணக்கு வரும். விரதம் இருக்கிறவங்க அஞ்சு நாள் விரதம் இருந்தாவே போதும். அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். மேல்மலையனூர் கோயிலில் வந்து இங்கேயே மாலை போட்டுட்டு காப்பு கட்டிக்கிட்டு போகிறாங்க. இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த ஊர் கோயில்லையும் வந்து நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். இங்கே வந்து காப்பு கட் அதான் மாலை போட்டுட்ருக்காங்க. அதான் காமிச்சிட்ருக்கேன் வீடியோவெல்லாம் வந்து. அந்த கோயிலில் வந்து மாலை போடுறவங்க மாலை போட்டுக்கலாம். கோயிலை சுற்றி வந்து கோயிலுடைய அமைப்பை வந்து நான் காமிச்சிட்ருக்கேன், பார்த்துட்டே வாங்க. கோயிலுக்கு வந்து எல்லாமே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஒயிட் வாஷ் அடித்து ஒவ்வொரு இது பண்ணுறாங்க. அக்னி சட்டி ஏந்திரவங்க ஏந்திட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கோயிலுடைய அமைப்பை வந்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள்.
அந்த அக்னி சட்டி ஏந்துறவங்க இந்த மாதிரி தீச்சட்டி ஏந்தி கோயிலை வந்து வலம் வரலாம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கோயிலுடைய ஊஞ்சல் மண்டபத்தை காமிச்சிட்ருக்கேன். கோயிலுடைய ஊஞ்சல் மண்டபம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா நடைபெறதால வந்து விரவு கட்டையெல்லாம் வந்து வந்துடுச்சு. வருகின்ற செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை தீமிதி திருவிழா நடைபெறும். அதற்காக வந்து பார்த்திங்கன்னா விரவு கட்டையெல்லாம் எடுத்து வந்து போட்டிருக்காங்க. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். ம் ம் இவங்கெல்லாம் என்னுடைய பூசாரிகள். இந்த மீனவர் குலத்தை சார்ந்தவங்க மலையனூர்ல வந்து பூசாரிலாம் இருந்துகிட்ருக்காங்க. அவங்களையும் காமிச்சிட்ருக்கேன். இவங்களும் தேர் வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. நீ தீமிதி திருவிழா வர்றதால கட்டைகள் வந்திருக்கிறதால கட்டையை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க எப்படின்னு கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடிக்கடி வச்சுருக்காங்க. தொடர்ச்சியாக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. திருவிழா தேர் திருவிழா வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வெறும் வந்து வந்துடுச்சு. கட்டைகள் வந்து வந்து விட்டது. மாலை போடுறவங்க இன்றைக்கி போட்டுக்கலாம். இன்று வந்து முதல் நாள் திருவிழா வந்து இந்த மாலை போடுறவங்க போட்டுக்கலாம். கோயிலுடைய திருவிழாவெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அங்கங்கே எல்லா வேலையும் தேர் வேலைகள் நடந்து தொடர்ச்சியாக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, அம்மா தாயே, தாயே, ஓம் சக்தி, அம்மா தாயே, தாயே, ஓம் சக்தி, அம்மா தாயே, தாயே, ஓம் சக்தி, அம்மா தாயே, அருள்புரிவாயே, அம்மா தாயே, அருள்புரிவாயே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, அம்மா தாயே, அருள்புரிவாயே, ஓம் சக்தி.
இருங்க மாலை இருங்க, மாலை போடுறாங்களா?
ம்.
இந்த மாதிரி மாற்றக்கூடாது. ஓகே, நான் ஃபஸ்ட்டு செய்யணும். வாங்க. ஓம் சக்தி அம்மா அருள் புரிவாயே அம்மா தாயே அருள் புரிவாயே ஓம் சக்தி அம்மா தாயே அருள் புரிவாயே ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மா தாயே அருள் புரிவாயே. ஓம் சக்தி. அம்மா தாயே அருள் புரிவாயே. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மா தாயே.
அதான் காப்பு கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மாலை போடுறவங்க வந்து இன்றைக்கி முதல் நாள் திருவிழா. இன்றைக்கி வந்து மாலை போட்டிங்கன்னா அஞ்சா செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கணக்கு வரும். அஞ்சு நாள் விரதம் இருந்தாவே போதுமானது. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். இங்கே மலையனூர் கோயிலுக்கு வந்து காப்பு கட்டுறவங்க மாலை போடுறவங்களாம் மாலை போட்டுக்கலாம்.
அருள் புரிவாயே.
இல்லை அந்தந்த ஊர் கோயில்லையும் வந்து காப்பு கட்டிட்டு மாலை போடலாம். அதான் நான் காமிச்சிட்ருக்கேன்.
அம்மா தாயே அருள் புரிவாயே. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மா தாயே.
அதான் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து தீமிதி திருவிழாவில் க கலந்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல் நாள்ன்றதால மாலை போடுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. மாலை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே சொல்லிவிடு, அந்த காப்பு கட்டுறவங்களாம் வந்து காப்பு கட்டிங்கன்னு சொல்லு.
தீமிதி விழாவுக்கு அருள்மிகு மேல்மலையனூர் திருக்கோயில் அங்காளம்மன் திருக்கோயிலில் தீமிதி விழாவை முன்னிட்டு காப்பு கட்டுறவங்க மகா சிவராத்திரி இன்று காப்பு கட்டி ஐந்தாம் நாளான தீமிதி திருவிழாவில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ளும் பக்தர்கள் மாலை சக்தி மாலை அணிந்து ஐந்து நாள் விரதம் இருந்து சக்தி மாலை அணிய வேண்டும்.
விரதம் வந்து முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அம்மாவுடைய அருள் பெற்று பல்லாண்டு காலமாக அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் சார்பாக ஏழு வம்சாவளி பூசாரிகள் சார்பாக மக்கள் அனைவரும் பக்தர்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றி.
அதான் வந்துட்டுருக்காங்க எல்லாருமே வந்து. இன்றைக்கி வந்து மொதல் நாள் திருவிழா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முதல் நாள் திருவிழா. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மாலை போடுறவங்க எல்லாமே மாலை போட்டுட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்காளம்மன் அங்காளம்மன் வந்து
நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு வந்து கொடியேற்றம் நடைபெறும். இந்த கொடியேற்றம் வந்து எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பகலில் தான் கொடியேற்றம் பண்ணுவாங்க. நைட்டில் வந்து கொடியேற்றம் நடைபெறும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் வந்து அம்மாவாக நினச்சி இது பண்ணுறாங்க. சூரியனை வந்து சிவனாகவும் சந்திரன் வந்து அம்மாவாகவும் நினைக்கிறாங்க. அதனால தான் சந்திரன் அந்த டைமில் தான் வந்து நம்ம கொடியேற்றணும். கொடியேற்றுவது சிறப்பு அப்படிங்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மேல்மலையனூர் கோயிலில் வந்து அம்மனுக்காக வந்து கொடியேற்றம் வந்து இரவு நடைபெறும். மற்ற சிவ ஆலயங்கள் மற்ற ஆலயங்கள் எல்லா இடத்துலையுமே இதே பகலில் தான் கொடியேற்றம் நடைபெறுவது வழக்கம். ஏன்னா அம்மா தான் சந்திரன், சூரியன் வந்து வந்து பார்த்தா சிவன் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அம்மா வந்து ஊர்வலமாக வர்றது. அதனால தான் நைட்டில் வந்து சக்தி கரகமாக எடுத்து ஊர்வலமாக வந்துட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்க்கலாம். அம்மா வந்து ஊர்வலமாக வந்து காலையில் வந்து இங்கே ஆறு மணிக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து ரெடி பண்ணிட்டு வந்து பத்து மணிக்கு சனிக்கிழமை காலையில் வந்து பத்து மணிக்கு மயான கொள்ளை விட்டுருவோம். அதான் நைட்டு வந்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு சக்தி கரகம் எடுக்கிறது நேரடியாகவே பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் வந்து இங்கேயே வந்து ஒரு சிலர் வந்து சக்தி கரகம் நாங்கள் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி வந்து கரகம் ஜோடித்து அவங்களும் சக்தி கரகம் எடுப்பாங்க. எங்களை மாதிரி ஐதீகம் நாங்கள் என்ன பண்ணோமோ அந்த ஐதீகங்களும் பண்ணுவாங்க. அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
புத்தே புத்து குடியிருப்பு அம்மா உனக்கு பொருளும் சாம்பல் மஜாநகரை. புத்தே புத்து குடியிருப்பு அம்மா உனக்கு பொருளும் சாம்பல் மஜாநகரை. அத்தே புரண்டார் போதாதோ சதுர்வே சதுர்வாடி உன் சாபம். அத்தை சுமந்த மணிவண்ணன் மதி சுதனார் உடன் பிறப்பே. எங்க அத்தையான சோழனுக்கு அம்மா எங்கள் ஆதியா.
ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு. ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்கல் கட்டினேன் சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு. சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் பாம நம சுவாகா. இந்த சேனலுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்து பயன்படுவீங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.